Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நான் உங்களுக்காக பயங்கர சூப்பரான ஒரு கொரியன் படம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதுவும் பஞ்சில் தீ பற்ற வச்ச மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே பயங்கர பரபரப்பாக போகும். அது போக நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச ஆக்டர் தான் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? ஒரு குட்டியாக ஒன்லைனர் சொல்லிடுறேன். என்னன்னா, பொண்ணுங்களெல்லாம் கடத்துகிற கும்பல் என்ன பண்ணிடுதுன்னா, தெரியாதனமாக நம்ம ஹீரோடைய ஒய்ஃபையும் கடத்திடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோவும் ஒரு பயங்கரமான கேங்ஸ்டராக இருந்தான்னு சொல்லிட்டு. ஸோ இதனால நம்ம hero எப்படி பயங்கர கோவத்தில் ஆக்ரோஷத்தோட அவனுடைய ஒய்ஃபை தேடுறான், கண்டுபிடிக்கிறான், அந்த வில்லனுக்கு என்னாச்சு அப்படின்ற கதையெல்லாம் பயங்கர விறுவிறுப்பாக சொன்ன கதை தான் 2018 ரிலீஸ் ஆன அன்ஸ்டாப்பபுள். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் மார்க்கெட்டை காமிக்கிறாங்க. இந்த மீன் மார்க்கெட்டில் தான் நம்ம ஹீரோவும் ஹீரோடைய ஃப்ரெண்டும் வேலை பார்க்குறாங்க. என்ன வேலைன்னா, இந்த மாதிரி அந்த மார்க்கெட்டுக்கு நிறைய மீன்கள்லாம் வந்திருக்கும் இல்லையா, அதை வந்து டீலர்கிட்ட எடுத்து கொடுக்கறது தான் இவங்க ரெண்டு பேருடைய வேலையே. ஸோ இப்படி இருக்க ஒரு நாள் அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று நடக்குது. என்னன்னா, இந்த யூனியனுடைய ஆட்கள் அங்கே இருக்கிற ஒரு வியாபாரியை பிடிச்சி பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. டேய், எப்படா காசு தர போற, இங்கே கடை போட்டா நீ காசு தரணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி அவனை அடித்து தள்ளி விட்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோவும் ஹீரோடைய ஃப்ரெண்டும் பார்த்துட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஃப்ரெண்டுக்காரன் hero பார்த்து, இங்கே பாரு, இவனுங்க அடுத்தவங்க கிட்ட காசு மிரட்டி வாங்கிட்டு இருக்கானுங்க, ஆனால் இவங்களே நமக்கு கொஞ்சம் காசு தரணும், அதை எப்போ தர போறானுங்களோ அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். அதே டைம்ல அந்த யூனியனோடைய ஆட்களும் hero கிராஸ் பண்ணி அப்படியே போறாங்க. ஹீரோவும் அப்படியே தலை வணங்குறான். ஸோ இந்த மாதிரி ரொம்பவே ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க. இப்போ அந்த டைம்ல நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா இந்த மாதிரி வெளியில வாங்க உங்ககிட்ட பேசணுன்ற மாதிரி ஹீரோவுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் கூப்பிடுறாரு. நம்ம hero அப்படியே வெளியில வரான். வெளியில பார்த்தா அவன் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனை கூப்பிட்டு வந்திருக்கிறான். என்ன பிஸ்னஸ்னா, இந்த மாதிரி நண்டு வந்து ஒரு பெரிய நண்டுகளெல்லாம் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கொடுப்போம், நீங்க அதுக்கு காசு கொடுக்கணும், ஸோ இந்த பிஸ்னஸ்க்கு நீங்க சேர ரெடியா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டுக்காரனும் யோசிக்கிறாங்க. நம்மளும் எவ்வளோ நாள் தான் இந்த மாதிரி சப்ளை பண்ற மாதிரியான வேலையை பார்க்கறது, நம்மளும் பிஸ்னஸ் பண்ணலாமே, இந்த நண்டு வேற பெருசா இருக்குது, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க அங்கே அவனுங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேரான நண்டுலாம் எங்கேயுமே கிடைக்காது, இந்த நண்டு பிஸ்னஸ் மட்டும் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க, கடலில் இருக்கிற நீங்கள் ஆகாயத்துக்கே போயிடுவீங்க அப்படின்னு ஏற்றி விட அவ்வளோதான், நம்ம ஹீரோவுக்கு ஓவர் ஆசை வந்துடுச்சு. அதனால என்ன பண்ணுறான்னா, அவன் இது வரைக்கும் சேர்த்து வச்ச காசுன்னு சொல்லிட்டு எல்லா காசையும் எடுத்து இந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறான். இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு இந்த சைடு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு நர்சிங் ஹோம்ல இருந்து வேலை பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற வயசானவங்களெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டு ஒர்க் முடிஞ்சதும் அப்படியே நேராக ஒரு ரெஸ்டாரண்ட் வராங்க. அங்கேயும் ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், காசை நல்லா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பொறுப்பாக வேலை பார்க்குறாங்க. ஸோ இப்படி அந்த ரெஸ்டாரண்ட்டோடைய வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம hero வந்து ஹீரோயினை பிக்கப் பண்ண வரான். ஸோ ஹீரோயினும் அப்படியே அவங்க டின்னரை சாப்பிட்டுட்டு வராங்க. இங்கே ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிஸ்னஸில் வேற இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், இது எப்படி நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்கிறது, அவன் என்ன சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன், நண்டு பிஸ்னஸ் அப்படின்னும் போது அவங்க ஹீரோடைய காதை பிடிச்சி, இங்கே பாரு ஆல்ரெடி நம்ம 2-3 பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோன்னு சொல்லி உன்னை நல்லா ஏமாத்திட்டாங்க, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண வேணாம் சரியா, அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம hero வந்து ஆல்ரெடி காசு கொடுத்துட்டான்ற விஷயம் இவங்களுக்கு தெரியாது. சரி ஓகே இப்போ எதுவும் சொல்ல வேணாம் அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோவை மறைச்சிட்றான். இப்போ அதே டைம்ல இந்த சைடு வில்லனுடைய கேங்கை காமிக்கிறாங்க. ஸோ வில்லன் வந்து ஒரு பெரிய ஃபைனான்சியல் கம்பெனி வச்சிருக்கிறான். ஸோ அவங்ககிட்ட கடன் வாங்கினவங்க கிட்ட ரொம்பவே ஆக்ரோஷமாக கடனை திருப்பி வாங்குவான். இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒருத்தரால் வட்டி கட்ட முடியல போல, அதனால அவருடைய வீட்டுக்கு வந்து அடியாளுங்களை விட்டு பயங்கரமாக அடித்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறான். அந்த பெரியவரை பார்த்து, இங்கே பாருங்க சீக்கிரமாக உங்களுடைய காசை நீங்கள் இப்போ தரலனா அவ்வளோதான், உங்களை அடிச்சே கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வரா. ஸோ அந்த பெரியவருடைய பொண்ணு தான் போல இவங்க. அவங்கள பார்த்ததுமே வில்லன், இவ்வளோ அழகான பொண்ணு வச்சிருக்கிற, இதை முதல்ல சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, நீ காசுலாம் இனிமேல் எனக்கு தர வேணாம், நான் உனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு தரேன், ஆனால் உன்னுடைய பொண்ணை நான் வச்சுக்கிறேன் சரியா அப்படின்னு அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா கடத்தி காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறான். அப்படி வேக வேகமாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது தெரியாதனமா முன்னாடி ஒரு கார் மேலேயே மோதிட்டான். அது யார் காருன்னு பார்த்தா அது நம்ம ஹீரோடைய கார் தான். ஸோ நம்ம hero அப்படியே வெளியில வரான். வெளியில வந்து அவனுடைய காரோடைய டேமேஜ்லாம் பார்க்குறான். பார்த்துட்டு ரொம்பவே பக்குவமா, சார் கொஞ்சம் வெளியில வரீங்களா, நம்ம இதை ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அப்போ தான் இன்சூரன்ஸ் பண்ண முடியும் அப்படி இப்படின்னு பொறுமையாக பேசிட்டு இருக்க. ஆனால் இந்த வில்லனுடைய காரோடைய டிரைவரை பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு இந்த கார்டை வச்சுக்கோ, என்னால் இப்போல்லாம் வெளியில வர முடியாது, அப்புறமா வந்து என்ன மீட் பண்ணு அப்படின்னும் போது hero வந்து இல்லைங்க இப்போவே நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்ல உடனே கொஞ்சம் காசு எடுத்து அதை அப்படியே நீட்டி சொன்னா புரியாதா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயின் வந்து கண்ணாடி வழியா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே வேக வேகமாக வெளியில வந்து, டேய் உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, எப்படி பேசணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாங்க. இதை வந்து பின்னாடி சீட்ல இருந்த வில்லன் வந்து பார்த்துட்டே இருக்கிறான். ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே என்ன பண்றான்னா டக்குன்னு வெளியில வந்துட்டு அவனுடைய டிரைவரை பிடிச்சி அடிச்சு ஒழுங்கு மரியாதையா அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல அவனும் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுறான். உடனே இவங்களும் சார் எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு அப்புறமா வந்து மீட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து அப்படியே தப்பிச்சு போயிடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இதை பெருசாக எடுத்துக்கல. அடுத்தது நம்ம hero என்ன பண்றான்னா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவனுக்கு வந்து இந்த யூனியன்ல இருந்து கொஞ்சம் காசு கொடுக்கணும் இல்லையா, இவன் வேலை பார்த்ததுக்கும் சரி இவன் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் டெபாசிட் பண்ணியிருப்பான். ஸோ அந்த அமௌண்ட் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்கறதுக்காக இவன் வேலை பார்க்குற இடத்துல உள்ள யூனியனுக்கு போறான். அங்கே போனீங்கன்னா அந்த ஹெட் பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன காசு வேணுமா, இவ்வளோ சீக்கிரமா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறான். ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறான், மிச்சத்தெல்லாம் அப்புறம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா சண்டை எதுவும் போடாமல் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறான். ஸோ இப்படி இருக்க அடுத்த நாள் நம்ம ஹீரோவும் அவனுடைய ஃப்ரெண்டும் ஒரு கடையில் வந்து மீட் பண்ணிக்கிறாங்க. அங்கே நம்ம hero பார்த்தீங்கன்னா ரொம்பவே புலம்புறான், காசு தட்டுப்பாடு ரொம்பவே ஏற்படுது, எப்படியாவது நம்ம ஆரம்பித்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடணும், அப்போ தான் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னா அந்த பிஸ்னஸ் பண்ணாங்கல்ல அவங்க தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நண்டு உங்களுக்கு அனுப்பிவிடும்போது அதை வந்து சைனீஸ் பார்டரில் பிடிச்சிட்டாங்க, ஸோ அது வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் கவலைப்படாதீங்க கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட அவ்வளோதான், hero மிரண்டு போய்ட்றான். என்னடா இப்படி பண்ணுறீங்க, அதை நம்பி தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாக்காக. அதே டைமில் இந்த சைடு ஹீரோயினை காமிச்சா அவன் வந்து ஒரு லாயரை மீட் பண்ணியிருக்கிறா. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் ரெண்டல் விஷயமா ஒரு பிரச்சனை ஆச்சு இல்லையா, ஸோ அதில் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து காசு பே பண்ணாததுனால உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னும் போது ஹீரோயினுக்கு அப்போ இதுக்கு வேறு எதுவும் வழி இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ஒரே ஒரு வழி தான் இருக்குதுன்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் அது என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஹீரோயின் அப்படியே அப்செட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே லாயர் ஆஃபீஸ்லேருந்து வெளியில் பார்த்தா இந்த வில்லனுடைய கேங்ல இருந்த ஒருத்தன் நம்ம ஹீரோயினே அப்படியே வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறான். அந்த டைம்ல ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு வா, இன்னைக்கு உன் பர்த்டே தானே அப்படின்ற மாதிரி hero மெசேஜ் பண்ணியிருக்கிறான். ஸோ சோகமாக நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாங்க. பார்த்தா பெரிய ஹோட்டல் போல, எதுக்கு இங்கெல்லாம் புக் பண்ணீங்க, இங்கே ரொம்பவே அதிகமாக இருக்கணும் போது சரி வா ஒரு நாள் தானே, இதில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ரெண்டல் விஷயமா நான் லாயர்கிட்ட பேசியிருந்தேன், அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, காசு போகாமல் இருக்கணும்னா உன் கூட நான் ஃபேக்காக டிவோர்ஸ் வாங்கணுமா, அப்படி டிவோர்ஸ் வாங்கினா தான் இதுலேருந்து தப்பிக்க முடியுமான்னும் போது அதெல்லாம் ஒன்றும் வாங்க வேண்டாம் அப்படின்னு hero சொல்லிட்டான். அப்புறமா hero பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நண்டு ஒன்று ஆர்டர் பண்ணியிருப்பான். ஏன்னா hero நண்டு பிஸ்னஸ் தானே ஆரம்பிச்சிருக்கிறான். ஸோ அதை ஹீரோயின் கிட்ட சொல்லணும் இல்லையா, இன்னைக்கு எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்ட்டு நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. என்னது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கியா, காசு எதுவும் போட்டியா அப்படின்னும் போது ஆமா போட்டுட்டேனே அப்படின்னு hero சொல்ல, எவ்வளோ போட்ட, வெறும் 10,000 தானே போட்டிருப்பேன் அப்படின்னும் போது இல்லை 1,00,000 ரூபாய்க்கு மேலே போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் ஹீரோயின் நொந்து போயிட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவும் சரி விடு, இன்னைக்கு உன்னுடைய பர்த்டே தானே, எல்லாரும் இருக்காங்க பாரு, அமைதியா இரு, இதை பத்தி நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு நீ இங்கே இரு, நான் உனக்கு கேக் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போறான். உள்ள போயிட்டு கேக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில வந்து பார்த்தா ஹீரோயினா காணோம். ஏதோ ஒரு டாக்ஸி பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டாங்க போல. ஸோ நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததுமே அவங்களுக்கு ரொம்பவே சோகமா இருக்குது, இப்படி நம்ம ஹீரோவை திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கில்ட் ஆகி ஹீரோவுக்கு மெசேஜ் பண்ணி விட்டுறாங்க. சரி வா, நீ வீட்டுக்கு வா, நான் பேசினதை பத்தி கவலைப்படாத, நம்ம இதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் நல்ல வேலைடா நம்ம பொண்டாட்டி புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்புறான். அப்படி வீட்டுக்கு வர்ற வழியில பாத்தீங்கன்னா ஒரு 2 காரை வச்சு ரோட்டை மறைச்சு நிப்பாட்டி இருக்காங்க. ஏன்னா ஒரு கார்ல இருந்து இன்னொரு காருக்கு பொருளை எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இதனால வீட்டுக்கு போறது கொஞ்சம் டிலே ஆகுது. இப்பதான் தெரியுது முன்னாடி இருக்கிற 2 பேருமே வில்லனுடைய ஆளுங்க போல. நம்ம hero வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்றாங்க. இங்க வீட்டுல என்ன ஆகுதுன்னா ஒரு ஹுடி போட்ட ஒருத்தன் என்ன பண்றான்னா அப்படியே ஹீரோயினோட வீட்டை உடைச்சிட்டு உள்ள வரான். ஹீரோயினும் பதறி போறாங்க. ஆனா அதுக்குள்ள அவன் நம்ம ஹீரோயினை கடத்திட்டு அங்கிருந்து போயிட்டான். ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம hero வீட்டுக்கு வரான். லேட்டாக தான் வரான். வீட்டில் வந்து பார்த்தா ஹீரோயினை காணும். எங்க போயிட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு ரூமா போய் பார்த்தா ஒரு ரூம்ல பொருள் எல்லாம் செதறி கிடக்குது. அவ்வளவுதான் மிரண்டு போயிடுறான். வேக வேகமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்றான், என்னுடைய பொண்டாட்டியை காணோன்ற மாதிரி. அவங்களும் என்ன பண்றாங்கன்னா உடனே ஆக்ஷன் எடுத்து சிசிடிவியை செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா ஒரு கார் வந்து நின்றுருக்குது. அதுல இருந்து ஒருத்தன் இறங்கி வந்து சிசிடிவியை கட் பண்ணி விட்டுட்டு உள்ள போயிருக்கிறான். அங்க நிறைய மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால கார் நம்பரும் கண்டுபிடிக்க முடியல. அதனால நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா உங்ககிட்ட சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ ஹீரோவும் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே வெளியில வர அந்த டைம்ல ஹீரோவுக்கு ஒரு கால் வருது.
யாருக்கிட்ட இருந்துன்னா வில்லன் கிட்ட இருந்து தான். இந்த மாதிரி உன்னுடைய பொண்டாட்டி என்கிட்ட தான் இருக்கிறா, நீ மட்டும் இன்னொரு வாட்டி போலீஸ் ஸ்டேஷன் போனால் அவ்வளோதான். அது போக உன்னுடைய ஃப்ரிட்ஜில் ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கும், அதை எடுத்துட்டு அந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் வேகமாக வந்து பார்க்குறான். ஒரு கார்டு இருக்குது, அது ஒரு ரெஸ்டாரண்ட் பேரை போட்டிருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம hero போகிறான். ஹீரோக்காக ஒரு டேபிளும் புக் பண்ணி வச்சிருக்கிறான் அந்த வில்லன். அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு பேக் இருக்குது, ஒரு ஃபோனும் இருக்குது. ஹீரோவும் வெயிட் பண்ணுறான், வெயிட் பண்ணுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருக்கிட்ட இருந்துன்னா வில்லன் கிட்ட இருந்து தான். இந்த மாதிரி உன்னுடைய பொண்டாட்டியை நானே வச்சுக்கிறேன், அதுக்கு பதிலாக அந்த பேக் ஃபுல்லாக காசு இருக்கும், அதை நீ வச்சுக்கோ சரியா, டீல் ஓகே தானே அப்படின்னதும் hero பயங்கர கோவப்படுறான். ஒழுங்கு மரியாதையா என்னுடைய ஒய்ஃபை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னும் போது, இங்கே பாரு, நீ அந்த மீன் மார்க்கெட்டில் தானே வேலை பார்க்க, அங்கே எவ்வளோ 5000 ரூபா கிடைக்குமா, இங்கே பாரு உனக்கு 5 லட்ச ரூபா இருக்குது உன் கண்ணு முன்னாடி, அதை எடுத்துக்கோ அப்படின்னும் போது hero பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒய்ஃபை எனக்கு அனுப்பிடுங்க, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிட்றான். ஸோ உடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம hero அந்த காசை எடுத்துட்டு வேகமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரான். அங்கே வந்து இதை கொடுத்து இந்த மாதிரி அவங்க பேசுனாங்கன்ற மாதிரி சொல்ல அப்போ தான் போலீஸ்க்கு தெரிய வருது அவங்க பொண்ணுங்களை கடத்துகிற கும்பல் போல. ஸோ இதை நாங்கள் விசாரிக்கிறோம் தீவிரமாக, இதில் ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கான்றதை நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கி வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ஏதாவது அப்டேட் வந்தால் சொல்கிறேன்ற மாதிரி ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ இப்படி இருக்க அடுத்த நாள் காலையிலே நம்ம hero போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரான். அங்கே வந்து இந்த மாதிரி ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சிதா அப்படின்னு கேட்கும்போது இல்லை இன்னும் கிடைக்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கிடைச்சதுமே உங்களுக்கு கூப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே அலட்சியமாக இருக்காங்க. ஹீரோவும் அங்கே உள்ள செவுத்துல பார்க்குறான். பார்த்தா மிஸ்ஸிங் போஸ்டரே நிறைய ஓட்டி இருக்குது. ஸோ இவன் புரிஞ்சுக்கிறான் கண்டிப்பாக அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க, அதுக்குள்ளேயே நம்மளுடைய ஒய்ஃப்க்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஸோ நம்மளே களத்தில் இறங்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கொஞ்சம் காசு தேவைப்படும் இல்லையா, அதனால எங்கே போறான்னா யூனியன்ல இருந்து இவனுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும் இல்லையா, அதை வாங்குறதுக்காக போறான். அங்கே போய் எனக்கு காசு தேவைப்படுது இப்போ உடனே அப்படின்னும் போது hero ஆல்ரெடி கோவத்தில் இருக்கிறான். ஆனால் அங்கே இருக்கிற யூனியன் லீடரை பார்த்தீங்கன்னா என்ன நீ எங்ககிட்டே வந்து தைரியமாக பேசிட்டு இருக்கியா, உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உனக்கு ஆசை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடியால வச்சு அடிக்க வைக்கிறான். ஆனால் ஒரே அடிதான், அடியால் அப்படியே கதி கலங்கி போயிடுறான். அதுக்கப்புறம் அங்க இருந்த இன்னொரு ஆளும் வர அவனையும் பிடிச்சி அடிச்சு துவம்சம் பண்ணிட்டான். இதை பார்த்த லீடர் மிரண்டு போயிடுறான். காசு தானே நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலேயே எடுத்து கொடுத்துட்றான். அடுத்தது ஹீரோவும் ஹீரோடைய ஃப்ரெண்டு எங்க வராங்கன்னா இனிமேல் போலீஸை நம்பி வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரன் அவனுக்கு தெரிஞ்ச டிடெக்டிவ் கிட்ட நம்ம hero கூட்டிட்டு வந்திருக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இவங்களுடைய பிரச்சனை எல்லாம் சொல்ல, ஆனால் இந்த டிடெக்டிவை பார்த்தீங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், இதெல்லாம் பார்த்தா பொண்ணுங்களை கடத்துற கும்பல் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும், எனக்கு தெரிஞ்சு 2 வருஷத்துல எனக்கு நிறைய கேஸ் இந்த மாதிரி வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் hero டென்ஷன் ஆகிறான். இவனை நம்பி வேலைக்கு இல்லை அப்படின்னு எந்திரிச்சு போகும்போது ஃப்ரெண்டுக்காரன் தான் சமாதானப்படுத்தி கொஞ்சம் வெயிட் பண்ணு, இவர் நல்ல டிடெக்டிவ் எனக்கு தெரிஞ்சு, ஸோ இவருக்கு கொஞ்சம் காசு கொடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாமல் நம்ம ஹீரோவும் அவன் வாங்கிட்டு வந்த காசை இவர்கிட்ட கொடுக்க கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த டிடெக்டிவ் மூலமாக இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது மூலமாக இந்த டிடெக்டிவ் ஃபர்ஸ்ட் என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணுறாருன்னா இவங்களுக்கு வில்லன் வந்து ஒரு பேக்ல பணத்தை வச்சுட்டு போயிருப்பான் இல்லையா, அந்த பணத்தை யார் அந்த ஹோட்டலுக்குள்ள வச்சிருப்பாங்க அப்படின்னு சிசிடிவி மூலமாக செக் பண்ணி அந்த காரோடைய நம்பர் எடுக்கிறாங்க. நம்பர் எடுத்து அது யாருடைய பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை கண்டுபிடிச்சி அவனுடைய வீட்டுக்கு போறாங்க. அங்க அவனை அடிச்சு மொத்து மொத்துன்னு மொத்தி நம்ம hero விசாரிக்க அப்பதான் அவன் சொல்றான், இந்த மாதிரி எனக்கு நிறைய கடன் இருந்துச்சு, அதனால நான் என்னுடைய கார் நம்பர் பிளேட்டை மட்டும் இந்த மாதிரி வித்துட்டேன், அவங்க அது மூலமாக என்ன வேணாலும் பண்ணிப்பாங்க, ஆனால் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னும் போது சரி ஓகே நீ யாருக்கிட்ட வித்த அப்படின்னு கேட்கும்போது இவனும் பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பிளிங் இடத்துல தான் வித்தேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கான அட்ரஸ் கொடுக்க அடுத்ததே பார்த்தீங்கன்னா 3 பேரும் அந்த கேம்பிளிங் நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரு பொண்ணு தான் ஓனராக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி இந்த நம்பர் பிளேட்டை வந்து உங்ககிட்ட ஒருத்தன் கொடுத்தான்ல, நீங்கள் அந்த நம்பர் பிளேட்டை என்ன பண்ணீங்க, யாருக்கிட்ட கொடுத்தீங்கன்ற மாதிரி விசாரிக்கும் போது அவங்க உஷாராகிட்டாங்க. நீங்கள் டிடெக்டிவ் தானே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அடியாட்கள் எல்லாத்தையுமே உள்ள வர சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், இப்போ உள்ள வசமாக மாட்டிக்கிறாங்க. எல்லாரும் பயப்பட, ஆனால் நம்ம hero பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறான். அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே அடித்து நொறுக்க ஆரம்பிக்கிறான். ஒரு பஞ்ச் பண்ணுறான், அதுவே பயங்கர ஃபோர்ஸாக இருக்குது. இதெல்லாம் பார்த்து இந்த டிடெக்டிவே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கிறான். யாரா அவன் இப்படி மாடு மாதிரி எல்லாத்தையுமே அடிக்கிறானே அப்படின்னு பார்த்துட்டு இருக்க அந்த ஓனரும் ஷாக்காகிட்டாங்க. உடனே சரிங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை கொடுக்குறாங்க. ஒரு நைட் கிளப்ன்ற மாதிரியான ஒரு அட்ரஸ் அது. ஸோ அதில் தான் அவங்க இந்த நம்பர் பிளேட்டை கொடுத்துருக்காங்க போல. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கேங் வந்து அங்கே கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது இந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட அந்த டிடெக்டிவ் அவன் எப்படி இப்படிலாம் பஞ்ச் பண்ணுறான், யார் இவன், இந்த மாதிரி ஆளை நான் பார்த்ததே கிடையாதுன்ற மாதிரி கேட்கும்போது தான் அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, நீ இவனை சாதாரண ஆளுன்னு நினைச்சியா, இவன் 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தான் தெரியுமா, இவன் ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டரா இருந்தான், அதுவும் தனி காட்டு ராஜாவா இருந்தான். ஒரு அடிதான் இவனுடைய ஒரு பஞ்சில் எல்லாருமே விழுந்துருவாங்க, அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்கும். இன்னும் சொல்லப்போனா இவன் ஒரு மோசமான ஃபைட்டரும் கூட. இருந்தாலும் இவன் என்னைக்கு ஹீரோயினை பார்த்தானோ அன்னைக்கே எல்லாத்தையுமே விட்டுட்டு அவ தான் இவனுக்கு எல்லாமேன்ற மாதிரி வாழ ஆரம்பிச்சான். ஆனா இந்த வில்லனை நினைச்சாதான் இப்ப பாவமா இருக்குது. இதெல்லாம் தெரியாம ஹீரோடைய ஒய்ஃப் மேலேயே அவன் கை வச்சிருக்கிறான். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறான். ஸோ அடுத்ததே பார்த்தீங்கன்னா இவங்க அந்த நைட் கிளப்புக்கு வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம hero விசாரிக்கிறான் இந்த மாதிரி அந்த விசிட்டிங் கார்டை காமிச்சு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா இல்லைங்க இது 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஓனர் மாற்றியாச்சு, ஸோ நீங்கள் வேற எங்கேயாவது போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், ஹீரோவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. இப்போ நான் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நைட் கிளப்புக்கு ஒரு கார் வருது. உள்ளேருந்து ஒருத்தர் இறங்கி வந்து நிறைய பொண்ணுங்களை கூட்டிட்டு உள்ளே போகிறான். ஸோ அந்த காரை பார்த்ததுமே ஹீரோவுக்கு டவுட் வருது. உடனே மெல்ல அந்த கார்கிட்ட வந்து எட்டி பார்க்குறான். எட்டி பார்த்தா உள்ள அந்த விசிட்டிங் கார்டு இருக்குது. என்னன்னா நம்ம ஹீரோடைய ஃப்ரிட்ஜில் அந்த வில்லன் வந்து சொல்லிட்டு போயிருப்பான் இல்லையா, அந்த விசிட்டிங் கார்டு இருக்குது. ஸோ இதை பார்த்த ஹீரோவுக்கு இவன் மேலே டவுட் வர ஆரம்பிக்குது. அப்புறம் தான் நல்லா யோசித்து பார்க்குறான். பார்த்தா இப்போ பொண்ணுங்களை கூட்டிட்டு உள்ள போனான்ல அவன் வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோவை வீட்டுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக காரை வச்சு மறைச்சு நின்று மெதுவாக மெதுவாக ஒவ்வொரு பொருளையும் எடுத்து வச்சிருப்பாங்க இல்லையா, அவன் தான் அது. அவ்வளோதான், ஞாபகம் வந்ததுமே அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் கோவத்தில். அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் அவனும் காரில் வந்து ஏறிட்டான். உடனே இவன் வெளியில வந்து கொஞ்சம் கதவை திறக்கிறீங்களா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல அவ்வளோதான், அவன் நம்ம hero பார்த்ததுமே உஷாராகி மெதுவாக வந்து அப்படியே லாக் பண்ணிட்டு வேகமாக காரை ஸ்டார்ட் பண்ணுறான். ஹீரோவும் காரு கண்ணாடியை உடச்சி அவனை பிடிச்சி இழுத்துடலான்னு பார்க்குறான். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ல அவன் எப்படியோ தப்பிச்சு அங்கேருந்து உயிரோட ஓடி போயிடுறான். அந்த டைம்ல ஹீரோவுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வருது. இந்த மாதிரி ஒரு டெட் பாடியை கண்டுபிடிச்சிருக்கோம், அது உங்களுடைய ஒய்ஃபான்றதை நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் hero பார்த்துட்டு போகிறான். வேக வேகமாக போலீஸ் ஸ்டேஷன் ஓடி போய் அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா அது ஹீரோயின் இல்லை. ஸோ இப்போ தான் இவனுக்கு நிம்மதியாக வருது. அப்போ பக்கத்தில் உள்ள போலீஸ்காரர் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு தொலைஞ்சு போனால அந்த பொண்ணு தான் இதுன்ற மாதிரி சொல்ல அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிடெக்டிவ் அவர் கண்டுபிடிச்சதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா இப்போ ஒரு பொண்ணு செத்து போனான்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கும்ல, அந்த பொண்ணுடைய ஒய்ஃப் வந்து தானாகவே முன் வந்து நிறைய சொல்லியிருக்கிறான் போல. ஸோ நம்ம அந்த செத்து போன பொண்ணுடைய ஹஸ்பண்டை மீட் பண்ணி பேசினா நமக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்ல அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் அவங்ககிட்ட போய் பேசுகிறாங்க. அப்போ தான் அவன் அழுது அழுது எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி நான் என்னுடைய பொண்டாட்டியை காசுக்காக கண்டுபிடிக்காம விட்டுட்டேன். ஸோ அந்த குற்ற உணர்ச்சியிலேயே 2 வருஷம் என்னால் வாழ முடியாமல் இருந்துச்சு. இப்போ என்னுடைய பொண்டாட்டியும் போயிட்டா. ஸோ இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். காசை பார்த்ததுமே நான் என்னுடைய பொண்டாட்டியை மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக அழுறான். என்னன்னா நம்ம ஹீரோக்கும் இல்லை வந்து காசு கொடுத்துருப்பான் இல்லையா, அதே மாதிரி இவனுடைய பொண்டாட்டியையும் கடத்தி காசு கொடுத்துருந்துருப்பான் போல. ஆனால் நம்ம hero மாதிரி இவன் கண்டுபிடிக்காம விட்டுட்டான். ஸோ அதெல்லாம் நினச்சி அழுதுட்டு இருக்க நம்ம hero சரி இவனை மேலும் கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ அவன் வேகமாக ஓடி வந்து இந்தாங்க இதில் அது சம்மந்தப்பட்ட நிறைய எவிடன்ஸ் இருக்கும், ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைலை கொடுக்குறான். நம்ம ஹீரோவும் காரில் வந்து அதை ஓப்பன் பண்ணி ஏதாவது க்ளூ கிடைக்குதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு சைடில் ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தா இப்போ அவன் பார்த்துட்டு வந்தாங்க இல்லையா, அவன் மேலே இருந்து கீழே விழுந்து சூசைட் பண்ணி செத்து போயிட்டான். ஸோ இதெல்லாம் இவங்களும் பார்த்துட்டு இவங்களுக்கும் கஷ்டமா இருக்குது. அப்புறமா உள்ள ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒரு விசிட்டிங் கார்டு இருக்குது. இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோவுக்கு ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னா நம்ம ஹீரோடைய கார் பின்னாடி அந்த வில்லனுடைய கார் வந்து மோதிருக்கும் இல்லையா, அப்போ கூட அவன் இந்த கார்டு தானே கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கார்ல இருக்கிறத எடுத்து பார்த்தா ரெண்டுமே சேம் தான். அப்போ அவங்க தான் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஹீரோவுக்கு தெரிய வருது. உடனே என்ன பண்றான்னா அடுத்தது அந்த ஆஃபீஸ்க்கு போயிடுறான். அங்கே பார்த்தா அந்த டிரைவர் தான் உட்காந்துருக்கிறான். hero பார்த்து பயப்பட, ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம hero அவனை அடித்து துவைச்சி அப்படியே இந்த டிடெக்டிவோடைய இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறான் விசாரிக்கிறதுக்காக. ஆனால் அப்படி விசாரணை பண்ணுறதுக்கு முன்னாடியே இங்கே இந்த வில்லன் பார்த்தீங்கன்னா சிசிடிவி மூலமாக நம்ம hero வந்து அந்த டிரைவரை பிடிச்சிட்டு போன விஷயம் தெரிஞ்சு வேகமாக நம்ம ஹீரோவுக்கு வீடியோ கால் பண்ணுறான். வீடியோ கால் பண்ணி இங்கே பாரு, உன்னுடைய ஒய்ஃப் வந்து என்கிட்ட தான் இருக்கிறா, அவளை இப்போ நான் கொலை பண்ணாமல் இருக்கணும்னா உன்கிட்ட என்னுடைய ஆள் இருக்கான்ல, அவன் எல்லாத்தையுமே அவன்கிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், ஸோ அந்த துரோகியை நீ கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்ல hero வந்து அமைதியாகவே இருக்கிறான். உடனே இந்த வில்லன் என்ன பண்ணுறான்னா ஹீரோயினை பிடிச்சி அப்படியே தண்ணிக்குள்ள முக்குறான். நீ இப்போ கொல்லனா இவளை நான் கொன்றுவேன் அப்படின்னு மிரட்ட ஸோ ஹீரோக்கு வேற வழியே தெரியல. உடனே ஒயரை பிடிச்சி அப்படியே அவனுடைய கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணுறான். ஸோ அவனும் கீழே விழுந்துடுறான். ஸோ இதை பார்த்த வில்லன் ஹீரோயினையும் விட்டுடுறான். விட்டுட்டு சரி நீ இவ்வளோ தூரம் வந்துட்ட, இவ்வளோ தூரம் என்னை தேடிட்டே இருக்கிற, ஸோ உன்னுடைய வழியில வந்து ஆபத்து தான் போல, ஸோ நான் உன்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்தேன்ல, அந்த காசெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு உன்னுடைய பொண்டாட்டியை கூட்டிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கட் பண்ணிட்டான். ஸோ கட் பண்ணது தான் இங்கே நம்ம hero வந்து அந்த டிரைவரை அடித்து எழுப்பி விட்றான். பார்த்தா மயக்கம் போட தான் வச்சிருப்பான் போல. கழுத்தை நெரிச்சு கரெக்டாக ஒரு இடத்துல ப்ரெஸ் பண்ணதுனால மயக்கம் போட்டிருப்பான் போல. அப்புறம் என்ன அவனை உட்கார வச்சு இங்கே பாரு உன்னுடைய பாஸ் எப்படி இருக்கான்னு, ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிரு அப்படின்ற மாதிரி அவன்கிட்ட நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணணும், போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து காசு எடுக்கணும் இல்லையா, இவனா போய் கேட்டால் தரமாட்டாங்கல்ல, அதனால இவங்க என்ன பிளான் போடுறாங்கன்னா நம்ம டிடெக்டிவும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் ப்ராசிக்யூட்டர் மாதிரி உள்ளே போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துடலான்ற மாதிரி உள்ளே போகிறாங்க. வெளியில் நம்ம hero காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அவங்களும் அப்படியே கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு உள்ளே வந்து அங்கே இருக்கிற ஒரு போலீஸ்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் இங்கேருந்து வந்திருக்கிறோம், எங்களுக்கு எவிடன்ஸ் அது வேணும் அப்படின்ற மாதிரி விசாரிக்க போலீஸும் கிட்டத்தட்ட நம்பிடுறாங்க. ஸோ கடைசியில் அந்த காசெல்லாம் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் இருங்க நான் என்னுடைய ஹையர் ஆஃபீஸியல் கிட்ட சொல்லிடுறேன், ஆமாம் உங்களுடைய ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க பேசுறதெல்லாம் அந்த போலீஸ்க்கு டவுட் வந்துடுது. உடனே என்ன பண்ணிடுறாருன்னா கண்ணை காமிச்சு மிரட்ட அவ்வளோதான், இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா நம்ம hero என்ன பண்றான்னா வெளியே இருந்துக்கிட்டே ஒரு போலீஸ்காரோடைய டீசல் டேங்கை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள தீப்பத்தை போட்டு வெடிக்க வைக்க இந்த கேப்ல உள்ள மாட்டிட்டு இருந்த ரெண்டு பேரும் காசு எடுத்துட்டு வேகமா வெளியில வந்துட்டாங்க. இப்போ அதே டைம்ல வில்லன் அடைச்சி வச்சிருக்கிற பொண்ணுங்க எல்லாத்தையுமே காட்டுறாங்க. ஒரு 7 பேரை பிடிச்சி வச்சிருந்திருப்பான். அதுல தான் நம்ம ஹீரோயினும் இருக்கிறாங்க. அது போக அந்த இடத்துல தான் அந்த வில்லனும் இருப்பான். அங்க உள்ள ஒரு அடியால போட்டு அடிச்சிட்டு இருக்கிறான். ஏன்டா அந்த பொண்ணு தப்பிக்க ட்ரை பண்ணா அவளை நீ சித்திரவதை பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறியா, அவளுடைய வேல்யூ என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியால போட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம hero கால் பண்ணி இந்த மாதிரி உங்க காசை நான் ரெடி பண்ணிட்டேன், எங்க வரணும் சொல்லுங்க, நான் காசை தந்துட்டு என்னுடைய ஒய்ஃபை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்ல, பா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எடுத்துட்டு வந்துட்டியா, சரி ஓகே நீ இந்த இடத்துக்கு வான்னு சொல்லிட்டு இந்த இடத்தோடைய அட்ரஸ் கொடுத்துட்டு கால் கட் பண்ணதும் அங்கே உள்ள அடியாள் கிட்ட இங்க பாரு அந்த hero வந்ததுமே பணத்தை வாங்கிட்டு அவனை போட்டு தள்ளிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவளும் அவ கூட இருந்த இன்னொரு பொண்ணும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது விண்டோ வழியா தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்து ரெண்டு பேரும் பிளான் போட்டு ஹீரோயின் அப்படியே வெளியில வந்துடுறாங்க. ஆனா இங்க நடந்த சத்தத்தை கேட்டு ஒரு அடியாள் வந்துடுறான். ஹீரோயின் மட்டும் வெளியில வந்துடுறாங்க. அந்த பொண்ணு வசமா மாட்டிக்கிறான். ஸோ தப்பிச்ச ஹீரோயின் வேகமாக டாக்ஸிக்கு வந்து சீக்கிரமாக போலீஸ் ஸ்டேஷன் போங்க அப்படின்னு சொல்ல அவரும் வேகமாக போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. ஆனால் கிட்டத்தட்ட போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வந்துடுறாங்க. டிராஃபிக்காக இருக்குது. உடனே இறங்கி ஓடுறாங்க பதற்றத்தில். வேக வேகமாக போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வந்ததும் அங்கே பார்த்தா வில்லனுடைய கார் வந்துடுது. அப்புறம் என்ன அலைக்கா ஹீரோயினை பிடிச்சிட்டு போயிடுறான். இந்த சைடு நம்ம hero பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸை பற்றி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே இருக்கிற அடியாள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அடித்து துவம்சம் பண்ணுறான். சத்தம் கேட்டு உள்ளே இருந்த கடைசி அடியாலும் வரான். ஆனால் அவனுடைய நிலைமை என்ன ஆகும், அதுவும் இவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கிற நம்ம hero முன்னாடி. ஸோ அவனையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டான். ஸோ அதே டைமில் வெளியில் நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் இந்த டிடெக்டிவும் பார்த்தீங்கன்னா ஒரு காரில் பொண்ணுங்களை வேற இடத்துக்கு மாத்துறதுக்கு வச்சிருப்பாங்க. அந்த காரில் உள்ள அடியாட்களை அடித்து அந்த பொண்ணுங்களையும் எப்படியோ காப்பாற்றுறாங்க. ஸோ இந்த டைமில் போலீஸும் வந்துட்டாங்க. எல்லாருமே தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே நம்ம hero வந்து அவனுடைய ஒய்ஃபை தேடி பார்க்குறான். எங்கேயுமே காணோம். அப்போ தான் ஒரு ஜன்னல் உடச்சிட்டு வெளியில் போனது மாதிரி தெரியுது. ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய ஒய்ஃப் தப்பிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பலான்னு வரும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கார் வந்து நிற்குது. யார் கார்னா வில்லனுடைய கார் தான். வில்லன் வந்து நம்ம hero பார்த்துடுறான். டேய் இது அவனுடைய கார் தான்டா, வண்டியை சீக்கிரமா எடுறா அப்படின்னு சொல்லிட்டு போக ஸோ நம்ம hero இதை நோட் பண்ணிடுறான். அப்புறம் என்ன சேசிங்னா பயங்கரமாக சேஸ் பண்ணுறான் நம்ம hero அந்த காரை. அந்த வில்லன் என்ன பண்ணுறான்னா ஹீரோயினை வச்சு தான் இவன்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினையும் காமிச்சு காமிச்சு எப்படியோ hero கிட்ட இருந்து தப்பிச்சிட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்தில் நம்ம hero வந்து ஹீரோயினுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக சைடில் வந்ததுனால அப்படியே ரெண்டு காரும் மோதி அந்த சரிவுல இருந்து அப்படியே கீழே விழுந்துருது. ஸோ இந்த டைம்லயாவது வில்லன் தப்பிச்சு போனானா போகல.
ஏன்னா hero வை கொன்னே ஆகணும் அப்படின்னு ஒரு கோடாரி எடுத்துட்டு வந்து கண்ணாடியெல்லாம் உடச்சி அப்படியே hero வை தேடுறான். ஆனால் hero வை காணோம். அப்போ ஒரு கை மட்டும் வந்து இவனை பிடிக்கும் பாருங்க, பயங்கரமாக இருக்கும். இவனை உள்ளே இழுத்து போட்டு குத்து குத்துன்னு குத்தி அப்படியே ஜூஸ் புழிஞ்ச மாதிரி வெளியே தூக்கி போடுவான் பாருங்க. அவனால் நிற்க கூட முடியல. இருந்தாலும் என்னை மன்னிச்சிரு, நான் இந்த மாதிரி வேணுக்குன்னுலாம் பண்ணலை அப்படின்னு கெஞ்சுற மாதிரி கெஞ்சி மறுபடியும் கத்தியால் அட்டாக் பண்ண வர அவ்வளோதான். இருந்த கோவத்தை எல்லாத்தையுமே அவன் மேலே காமிச்சு அடிச்சு அந்த இடத்துலயே கொடூரமாக போட்டுடுறான். அதுக்கப்புறம் வேக வேகமாக போய் பார்த்தீங்கன்னா காரை போய் பார்க்குறான். பார்த்தா ஹீரோயின் அங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ ஹீரோயினை எழுப்பி விட ஹீரோயினும் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டுறாங்க. ஸோ பாசமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஆம்புலன்ஸும் வந்துடுது, போலீஸும் வந்துடுது. இப்போ அடுத்த சீனில் நியூஸை காமிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பொண்ணுங்களை மீட்டெடுத்தோம், பொண்ணுங்களை கடத்துற கும்பல் யாருன்றதையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இனிமேல் இந்த கொரியா நாட்டுக்குள்ள கிரைம் எதுவும் நடக்காத மாதிரி நாங்கள் பார்த்துப்போன்ற மாதிரி நியூஸில் சொல்லிட்டு, அது போக இன்னொரு முக்கியமான நியூஸ் என்னதுன்னா, சைனா பார்டரில் கொரியனுடைய கப்பலை பிடிச்சி வச்சதை இப்போ ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதாவது அந்த கப்பலில் தானே hero இன்வெஸ்ட் பண்ண நண்டு வந்துட்டு இருக்கும். அப்புறம் என்ன, அந்த நண்டு வந்து சேருது. அது மூலமாக நம்ம hero வும் பணக்காரனாக ஆகிட்டான். ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணிட்டான் போல. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம hero வும் ஹீரோயினும் வராங்க. உள்ளதான் நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் அந்த டிடெக்டிவும் இருக்கிறான். ஸோ கடைசியாக நம்ம hero வந்து அவனுக்கு பிடிச்ச அந்த நண்டு டிஷ்ஷை ஹீரோயின் கூட சேர்ந்து சாப்பிட்றான். அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல. அதுவும் நம்ம ஆள் நடித்த படம்னா அட்டகாசமாக தான் இருக்குது. ஸோ எத்தனை பேருக்கு இவனை பிடிக்குன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது போக இந்த படம் எப்படி இருந்துச்சுன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.